இன்னைக்கு நம்ம என்ன குழம்பு செய்ய போறோம்னா, நிலக்கடலை, அதாவது வேர்க்கடலை. வேர்க்கடலையை வச்சு எப்படி குழம்பு செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பெரும்பாலும் வேர்க்கடலையை அவிச்சு திம்பாங்க, இல்லாட்டி வறுத்து திம்பாங்க. அப்படிதான் குழம்பு வைக்கிறத பெரும்பாலும் பார்த்துருக்க மாட்டேங்க. அல்லது சட்டினி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்றதும் பார்த்துருக்கலாம்.
கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
இப்போ அதுவே நம்ம செய்ய போகிறோம்.
மோட்டர் போய் எல்லாம் இங்கே வச்சுட்டியா?
நல்லா ஊற பட்டாணி ஊற வச்சிருக்கு.
எந்த மயிறு நான் இது வரைக்கும் நான் போடல. எப்பவுமே டீ ஆற்றின பிறகு டீ தெரியுமா?
வேர்க்கடலை
டீ முதல்ல அதை ஆற்றுவோம்.
அது நான் சாயா பத்தி வச்சு அதில் போட்டுலாங்க.
வேர்க்கடலை ஊற போட்டுருக்கேன்.
ஆமாம், குமார் போட்டாப்புல அந்த இஞ்சி இருந்துச்சுல,
கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டிருக்கு ஒரு கொஞ்சோண்டு.
ஆ
கொஞ்சம் தூள் போட்டு அப்படி சரி பண்ணிட்டேன். ஏன்
கேட்டேன் கேட்டேன். கழுவணுமே, ஏற்கனவே இருந்துச்சு.
முதல்ல அதுக்கு கடுகு போடுறோம்.
நான் கழுவிக்கிறேன் விடு, அதை உனக்கு அந்த கவலை வேணாம், நான் பார்த்துக்கிறேன். அதை தண்ணி பிடிச்சிட்டு விட்டு போகிறேன், அப்புறம் வந்து கழுவிக்கிறேன்.
பாய் பாய் வச்சுட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன். வச்சுட்டு போங்க. கடைசியில் இப்போ பாத்திரம் கரண்டி எடுத்தியா கழுவு திறப்பு
வேணாம்
கரம்
வச்சிருப்போங்க, நான் பார்த்துட்டு போங்க. அதனால நான் எல்லாமே ஊற வச்சுட்டு போகிறேன். இங்கே இல்லை வந்து பார்க்கறதுக்காக போங்க.
வேணாம் வேணாம்.
கடுகு கொஞ்சம் அப்படியே போடுறோம்.
பால் நீ போட்டு குடிக்கிறது, நான் குடிக்கிறது, அப்புறம் அங்கே வந்து நான் நேரம் அடிப்பேன். வேணாம் வேணாம். அப்புறம் நான் சும்மா நான் பண்ணிக்கிறேன்.
அதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், இது நல்லா வதக்குறோம். நல்லா வதக்கிறோம். அதையும் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூடு வெளுது, இஞ்சி பூடை போட்டு அப்படி ஒரு வதக்கு. எல்லாம் இந்த வெங்காய தக்காளி வதக்குறதுல தான் இருக்குது குழம்பு. வேறு ரெண்டாவது வந்து கை பக்குவம்னு ஒன்று இருக்குது, அளவு அளவாக போடுறது. அதெல்லாம் போட்டால் இருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பு.
சரி, இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நம்ம விஷயத்துக்கு வருவோம். வதங்கட்டும். அடுத்து நம்ம ஊருக்கு போயிட்டு திரும்ப ஊருக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக ஊருக்கு போவோம். ஆனால் வரும்பொழுது ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்காமல் யாராச்சும் வந்திருக்கீங்களா? பெரும்பாலும் எனக்கு தெரிய கண்ணீர் சிந்திக்கிட்டே வருவாங்க. அழுகாமல் யாரும் இங்கே வர்றதில்லை. ஆனால் போகும்பொழுது பட்டாம்பூச்சி மாதிரி சிறகடிச்சு போவாங்க. சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு வெளிநாட்டுக்கு வரணும்? பேசாமல் வீட்டில் உள்ளூர்லேயே போய் வேலையை பார்த்து உள்ளூர்லேயே வேலை செய்யலாம்ல. உங்களை யாரப்பா இப்படி அழுதுகிட்டு புழுதிக்கிட்டு இங்கே வெளிநாட்டுக்கு வர சொல்லுச்சு அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குல்ல. நல்லா வதங்கிறதுக்காக வேண்டிதான் நம்ம அப்பப்போ குவைத்தில் நடந்தது, நம்ம 30 வருஷங்களில் சந்தித்தது, சந்தர்ப்பம் கிடச்சா சொல்லுவோம். அதே மாதிரி நம்மளும் இந்த 30 வருஷத்தில் எத்தனை ஆபத்துகளை சந்தித்து வந்திருப்போம் அப்படின்றதையும் அப்பப்போ வேலைக்கு போகலண்டா இப்படி
वो आदमी के वीडियो आ गया।
வேலைக்கு போகலட்டா உங்களுக்கு விஷயத்தை அப்பப்போ இடையில திடுக்கிடும் தகவல்கள்லாம் சொல்லுவோம். சந்தர்ப்பம் கிடைச்சா. வேலைக்கு போயிட்டோம்னா அதுக்கடுத்து வீடியோலாம் வராது. ஆக உங்களை யார் இப்படி கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் வந்து இப்படி இருக்க சொன்னது அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருதுல்ல. ஆனால் அது ஒரு காலங்க. ஒரு படிக்காதவன் படித்தவன் எல்லாம் வெளிநாட்டுக்கு வந்து
फोनवा कइनी त काहे नेटवा बंद क के धइला? नेटवा बंद रहल कोनो बतियावत रहल।
சம்பாதிச்ச காலம் அது ஒரு காலம் நல்லா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு லேபராக மட்டும் வரவே கூடாது, எந்த நாட்டுக்கும் போகக்கூடாது.
अभी अइने तूफानवा।
உள்நாட்டில் இருந்தாலும் படிக்காதவனுக்கு எங்கே போனாலும் கஷ்டம்தான், படித்தவனுக்கு எங்கே போனாலும் ஏதாவது ஒரு வேலையை பிடிச்சிட்டு போயிடலாம். அந்த படிப்பு வந்து ஒரு ரொம்ப துணையாக இருக்கும்.
हाँ, त देखिए त बचा के लइका बुतरू सब
நான் கூட பல தடவை ஏன்டா படிக்கலை அப்படின்றத வந்து ரொம்ப கவலைப்பட்டிருக்கோம், கொஞ்சமாச்சும் படிக்க வச்சுருக்கலாமே அப்படின்ட்டு. ஆனால் கால சூழ்நிலைகள் சில மாற்றங்கள் மூலயமா படிப்புகள்லாம் நின்று போச்சு.
ஆனால் ஏதாச்சும் ஒரு படிப்பு இருந்துச்சுன்னா நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் வந்திருக்கும். அதனால நாங்கள் வந்து லேபராகவே வேலை செஞ்சுக்கிட்டு, லேபர் கூலி வந்து ரொம்ப கம்மி குவைத்தில். இன்னும் எனக்கு தெரிய அப்போ இருந்து இப்போ வரைக்கும் 50, 60, 80, 90 தான் கிடக்கு. எவ்வளோ விலைவாசி ஏறினாலும் அவங்களுக்கு மாற மாட்டேங்குது. ஆனால் வருஷங்கள் மட்டும் ஓடுது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? வெங்காயம் தக்காளியை போட்டு அது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம அடுத்து மசாலே போடுறோம். இப்போ நான் வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு பல காரணம் இருக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து தாய் தகப்பன் சொத்துலேருந்து இது வரைக்கும் எனக்கு தெரிய அவங்க சொத்தை வச்சு நான் வாழலை. 7 வயசில் ஊரை விட்டு வெளியே.